வணக்கம் அன்பர்களே. இரண்டு வாரங்களாக மழை பெய்ததனால் எங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. அதனால் வீடியோ போட முடியவில்லை. தங்களால் இயன்ற உதவியை செய்து வந்தோம்.
நினைச்சிட்டே இருந்தா அப்படியே இப்படியே சொல்லியே ஓட்டுறீங்க பாருங்க.
இந்த வார வெள்ளிக்கிழமை இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதியன்று புளிசாதம் பொட்டலம் ஸ்ரீ சங்கவி அறக்கட்டளை சார்பாக ஏழை மக்களுக்கு வழங்கப்பட்டது.
நல்லா.
உபயம் செய்ய விரும்பும் அன்பர்கள் ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். இங்ஙனம் ஸ்ரீ சங்கவி அறக்கட்டளை, ஜெயலட்சுமி சீமான்.
சேவல் கூவுகிறோம், ஒரு சேவல் கத்துதுன்னு சொல்லுவோம். நபிகளார் சொன்ன சொல்றாங்க, வானவர்களே ரஹ்மத்துடைய வானவர்களை பார்த்தால் சேவல் கூவுகிறது, அல்லாஹ்வை நினைத்துக் கொண்டே இருக்கிறது, அல்லாஹ் கட்டி பிடித்துக் கொண்டே இருக்கிறது. தவறை தடை செய்தால் போதும், இவன் கத்திட்டே இருக்கு. தவறு கட்டி இல்லை.